விஜய் நடித்த ஜனநாயகன் படம் ரிலீஸ் தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. நாளை ரிலீஸ் ஆக இருந்த ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகும் தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என்று படக்குழுவினர் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார்கள். பல பேருக்கு நஷ்டம், பல கோடி நஷ்டம், தியேட்டர்களுக்கு நஷ்டம், விநியோகஸ்தர்களுக்கு நஷ்டம், தயாரிப்பாளர்களுக்கு நஷ்டம், பல பேருக்கு நஷ்டம். அதனால தான் சொல்கிறேன், சினிமாங்கிறது ஒரு மனிதனுடைய இது கிடையாது. அதை நம்பி ஒரு பெரிய கூட்டமே இருக்குது. அவங்க பொழைப்பது, அதை வயிற்றில் அடிக்கக்கூடாது. மனசாட்சி இல்லாத மனிதர்கள் இங்கே இருக்காங்க. தான் மட்டும் வாழணும், தன் குடும்பம் வாழணும், மற்றவங்க எப்படி போனால் என்னன்னு நினைக்கக்கூடிய ஒரு குரூப் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. அதுதான் வருந்தத்தக்க விஷயம். சரி, இந்த தப்பை யார் பண்ணா? சென்சார் போர்டில் கோர்ட்டில் கேட்குறாங்க. சென்சார் போர்டு அஞ்சு பேர் இருக்கீங்க, அஞ்சு பேரும் படத்தை பார்த்தீங்க, அஞ்சு பேரும் அதுக்கு யூஏ சர்டிஃபிகேட் கொடுக்குறேன்னு படக்குழுவினரை கூப்பிட்டு சொல்லிட்டீங்க. அதுக்கப்புறம் திருப்பி ஏன் வந்துக்கிட்டு மறு மறு தணிக்கைன்னு ஆரம்பிச்சிங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை அந்த அஞ்சு பேரில் ஒருத்தர் வந்து மறுபடியும் புகார் கொடுத்துருக்காரு, அதனால் திருப்பி அதை மறு சென்சார் பண்ணணும், அதனால் டைம் இல்லை. அந்த புகார் கொடுத்தவர் யார்? புகார் ஏன் கொடுக்கணும்? அவரை தூண்டிவிட்டது யார்? அவருக்கு பின்னணியில் யார்? இந்த கேள்வியெல்லாம் வருது இல்லை. நம்ம என்ன நினச்சோம், இவங்க தான் இந்த வேலை பண்ணியிருப்பாங்க, மத்திய அரசாங்கம் கண்ட்ரோலில் இருக்குது தணிக்கை பிரிவு, தணிக்கைத்துறை மத்திய அரசாங்கம், அங்கே பூரா ஊழல் பெருச்சாளிகள் அத்தனை பேரும் ப பணம் வாங்குறவங்க. ஏன்னா அவன் பணம் கொடுத்து தான் அந்த இதுக்கு வரேன்னுலாம் சொல்கிறாங்க. திரைப்படத்துறையினரை போய் கேளுங்க, தணிக்கை குழுவினர் லட்சணத்தை, அத்தனை பேரும் பணம் வாங்குறவங்க. அப்படி இருக்கும்போது அங்கே ஊழல் மலிந்து கிடக்கிறது. மத்திய அரசாங்கம் தான் இதை பண்ணிட்டாங்க விஜய்க்கு எதிராகனு நம்ம நினச்சோம். அப்படி தான் இருந்தது ஆரம்ப கட்டத்தில். ஏன்னா அவங்க ம அரசாங்கத்தில் வந்து இவங்க போய் தலையிட முடியுமா திமுககாரங்க அப்படின்னு யோசித்தோம். ஆனால் இன்றைக்கி வந்து ஹெச் ராஜா அறிக்கை விட்டார், எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைப்பா, நாங்கள் இந்த வேலை பண்ண மாட்டோன்ட்டார். அவங்க தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க சொல்கிறத நம்பக்கூடாது. அவங்க கனிமொழிக்கு நெருங்கிய தோழி, ஜாதி ஃபீலிங்கில் கனிமொழியோடெல்லாம் வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்களும் சில சமயம் உண்மை பேசுவாங்க. அதனால் இந்த தடவை சொல்லிட்டாங்க, இல்லை இல்லை எனக்கு சம்மந்தம் இல்லை, எங்கள் அது சீக்கிரம் வரணும்னு தான் நாங்களும் விரும்புகிறோம் அப்படின்ட்டாங்க அவங்க. அப்போ ரெண்டு பக்கமும் bjp யில் மறுத்துட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா திமுகவில் வந்து stalin மறுக்கலை. முக்கிய கல முக்கியமானவர் இந்த இதுக்கு வந்து முக்கியமான சூத்திரதாரி உதயநிதி மறுக்கிறார். உதயநிதி அவங்க தாத்தா மாதிரி, அவங்க தாத்தாவும் வரும் பௌர்ணமியில் பிறந்தாங்க. ரெண்டு பேர்த்துக்கு ரிஷபத்தில் சந்திரன், ரெண்டு பேரும் ரிஷபம், சந்திரன் உச்சம். அதனால் அவர் குணம் அப்படியே வருகிறது. ஆனால் ஜாதகத்துப்படினா நேரடியாக எப்படின்னா, கருணாநிதியாச்சும் தான் செய்ய போகிற சதி திட்டத்தை வெளியில் சொல்லிடுவார். ஆனால் உதயநிதி செய்கிற சதி இவர் தான் செஞ்சாருங்கிறதே வெளியில் தெரியாது. அந்த அளவுக்கு ரகசியமாக சதி திட்டம் பண்ணுவார். அது ஆரம்ப கட்டத்திலே தெரியும். அவரே சொன்னார், கெடுதல் பண்ணால் வெளியில் தெரியாமல் பண்ணணும்பான்னு ஒரு இதில் பேட்டியில் சொன்னார். அது மாதிரி அது ஷார்ட்ஸாலாம் வந்தது. சரி, இப்போ இது யார் தான் பண்ணியிருப்பா அப்படின்னா வைகோ சொல்கிறார், இது திமுக பண்ணலைன்ட்டார்.
இந்த திரைப்படத்துக்கும் திமுக அரசுக்கும் எள்ளளவு சம்பந்தமும் கிடையாது.
திமுகவுக்கு நீங்கள் ஏன் பரி பேச பரிஞ்சு பேசுகிறீங்க? stalin ஐ சொல்ல சொல்லுங்கள், உதயநிதியை சொல்ல சொல்லுங்கள், கேஎன்ஆரை நாங்கள் பண்ணலை அப்படின்னு.
சென்ட்ரல் கவர்மெண்ட்டு சென்சார் போர்டு வச்சுருக்காங்க. இதுக்கு எங்களுக்கு என்ன சம்பந்தம்? அவங்க கொடுக்க போகிறாங்க, அவங்க வாங்க போகிறாங்க. எல்லா படம் ஜெயலலிதா காலத்தில் கூட நடந்தது, அவர் போய் கேட்டுக்கிட்டார். இதெல்லாம் எங்களுக்கு அதுக்கு என்ன சார் சம்பந்தம்?
அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன பண்ணோம், சரி எல்லாருமே பண்ணலங்கிறாங்க, உண்மையான குற்றவாளி யார், ஜனநாயகம் படத்துக்கு இந்த கெடுதலை பண்ணது யார் அப்படின்னு நான் வந்து நேற்று பூரா ஃபுல்லாக விசாரித்தேன். காவல்துறையில் குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறதுக்கு பல டெக்னிக் இருக்குது. நாங்கள் எப்படி பண்ணுவோம்னா, அப்படி உள்ளே போகும்போது ஒரு திருட்டு திருடு நடந்தது, ஒரு கொலை நடந்தது, குற்றவாளி எப்படி உள்ளே போகிறான் அப்படின்னு பார்ப்போம். முன்கதவு வெளியே போவான், நாங்கள் நோட் பண்ணிடுவோம், குற்றவாளி முன்கதவின் வழியாக சென்றான். சில பேர் பின்கதவு போவாங்க, இவன் பின்னால் போகிறான், இவன் யார்? பின்னால் போகிறவன் முன்னங்கதவுக்கு வர மாட்டான், முன்கதவுக்கு போகிறவன் பின்னங்கதவுக்கு போக மாட்டான். அதுதான் காவல்துறையோட திறமை. அவனுடைய இதை வந்துக்கிட்டு நம்ம அவன் எப்படி நினைக்கிறானோ எப்படி செயல்படுகிறானோ அதை விஞ்ஞானபூர்வமாக பார்க்கணும். சில குற்றவாளி ஜன்னலை கழட்டி வச்சுட்டு தான் போவான். சில குற்றவாளி மேலே இதில் ஓட்டை போட்டு இதில் ரூஃபில் ஓட்டை போட்டு உள்ளே போவான். இதெல்லாம் வச்சு ஒரு அடையாளங்கள் குற்றவாளியை கண்டுபிடிச்சிடும். முன்கதவை உடைக்கிறான, பூட்டை உடைக்கிறதுலேயே பல டெக்னிக் இருக்குது குற்றவாளிக்கு. ஒருத்தன் போலி சாவி போடுவான், ஒருத்தன் வந்து பூட்டை உடைப்பான், ஒருத்தன் பூட்டை விட்டுட்டு கொண்டாணியை உடைப்பான். இது மாதிரி பல இது இருக்குது. அதை வச்சுக்கிட்டு நாங்கள் குற்றவாளியை க்ளீனாகி வந்தான்ப்பா பண்ணோம். அதுக்கு பேர் தான் த காவல்துறையில் மோடஸ் ஆப்ரண்டின்னு பேர். இதை நான் பெரிய ஆராய்ச்சி எல்லாம் செஞ்சுருக்கேன். ஒரு குற்றம் நடந்த இடத்துக்கு போகணுன்னா இங்கே ஒரு ஆராய்ச்சி பண்ணிடுவேன். எப்படி வந்தான், எப்படி செஞ்சான், எவன் இந்த வேலையை பண்ணுவான் அப்படி. அந்த மாதிரி ஒரு ஆராய்ச்சியை நேற்று ஃபுல்லாக இது பண்ணிவிட்டு அப்புறம் டெல்லியிலேருந்து பல இப்போ இவங்ககிட்ட தெரிஞ்சவங்ககிட்ட எல்லாம் பேசி நியூஸ் எடுத்து குற்றவாளியை கண்டுபிடிச்சிட்டோம். குற்றவாளி யார் அப்படின்னா இவங்களுடைய மோடஸ் ஆப்பரண்டி பார்க்கணும்ல. இந்த மாதிரி படத்தெல்லாம் ரிலீஸ் பண்ணுறது கெடுக்கிறது யாருடைய ஜீன்னு பார்க்கணும்ல. கருணாநிதி என்ன பண்ணார்? எம்ஜிஆர் உலகம் சுற்றும் வாலிபன்னு வெளிநாட்டில் படம் எடுக்கிறேன்னு சொன்னார்.
லட்சக்கணக்கான பணம் செலவு பண்ணி பிரம்மாண்டம் ஷூட்டிங்க்கு போனாங்க இங்கேருந்து வெளிநாட்டுக்கு எம்ஜிஆர் படக்குழுவோடு. அப்போ ஏர்போர்ட் வர போய் கருணாநிதி வழி அனுப்பி வைத்தார். வாழ்த்துக்கள் அப்படின்னு கை கொடுத்தார். ரெண்டு மாதம் ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சுட்டு எம்ஜிஆர் திரும்பி வந்தார். அப்போவும் ஏர்போர்ட்டுக்கு போய் அவங்கள வந்து வரவேற்றார் கருணாநிதி, வாழ்த்துக்கள்னு கை கொடுத்தார். அப்போ எம்ஜிஆர் ரைட்டுன்னு படத்தை விஷயங்கள் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது எம்ஜிஆருக்கும் கருணாநிதிக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு எம் கருணாநிதி எம்ஜிஆரை கட்சியை விட்டு தூக்கினார். அப்போ எம்ஜிஆர் என்ன பண்ணார்? சரி கட்சி ஒன்று ஆரம்பிச்சிட்டார். இருந்தாலும் படத்து இதெல்லாம் எடிட்டிங் இதெல்லாம் பண்ணணும்னு பார்த்துக்கிட்டு எல்லாம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கார். ரிலீஸ் பண்ணணும், ரொம்ப லட்சக்கணக்கான பணம் கொட்டிட்டோம். அப்போல்லாம் கோடி இல்லை, லட்சம்தான் கொட்டிட்டோன்னு ரொம்ப இதாக பார்த்தார். அப்போ ஒரு நாள் கருணாநிதியின் நெருங்கிய நண்பரும் திமுகவின் தலைவருமான மதுரை முத்து, மதுரை முத்துன்னு இப்போ ஒரு காமெடி ஷோ பண்ணுவார், அவர் கிடையாது, மதுரை முத்துன்னு கருணாநிதி காலத்தில் இருந்தார், மதுரைக்கு மேயராக இருந்தார். அவர் என்ன பண்ணிட்டார், மீட்டிங்கில், மதுரை மீட்டிங்கில், உலகம் சுற்றுவாலுமே வெளியே வராதியா, வந்துச்சுன்னா நான் சேலையை கட்டிக்கிறேன் ஏன்ட்டார். எம்ஜிஆர் அசந்துட்டார். அவர் ப்ராசஸிங் பண்ணி எடிட்டிங் எல்லாம் பண்ணி கலருக்கு மட்டும் போகணும். என்னடா இப்படி சொல்கிறாரு, ஏதோ சதி திட்டம் நடக்குது அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் வந்து அவங்க திமுகவில் இருந்ததுனால அப்படியே விசாரித்தார். அப்போ தான் மிகப்பெரிய சதி திட்டத்தை கருணாநிதி போட்டார். என்னென்னா, அந்த படம் எல்லா எடிட்டிங் எல்லாம் முடிஞ்சால் கலர் பண்ணுறதுக்கு ஜெமினி ஸ்டூடியோவுக்கு வரணும். அங்கே வரும்போது அதை நெகட்டிவோட கொளுத்திடுறேன்ட்டார். கொளுத்திடுறேன்னு ஒரு உதயநிதி மாதிரி அமைக்க வாசிச்சிருந்தால் அன்னைக்கு உலகம் சுற்றும் வாலிபனே வந்திருக்கார். ஆனால் அவர்கிட்ட எப்போவுமே கொஞ்சம் வெளியில் சொல்லிடுவார், உதயநிதி மாதிரி அமைக்க மாட்டார். அவர் என்ன சொல்லிட்டார் எல்லாட்டையும், கருணாநிதி, யோ அந்த படத்தை கொளுத்திடுமையா வராது. அவங்க போய் மேடையில் பேசிட்டாங்க. எம்ஜிஆர் அலர்ட் ஆகிட்டார், உஷாரு, ஆஹா அப்படின்ட்டு. எங்கே இவர் கொளுத்துவாங்கிறாங்களே, எங்கே கொளுத்துவாங்கன்னு பார்த்தார். அப்போ தான் யோசிச்சோ, ஓ கலருக்கு போகும், அப்போ தான் அவங்க ஐடியா பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி அமைதியாக இருந்தார். எம்ஜிஆர்ட்ட உள்ள ஒரு இதுன்னா ரொம்ப அமைதியாக இருந்து நல்லதை செய்வார். கருணாநிதி கெட்டதை செய்வார், வெளியில் சொல்லி விடுவார். உதயநிதி அமைதியாக இருந்து கெட்டதை செய்வார். அதுதான். அதனால் எம்ஜிஆர் அமைதியாக இருந்தார். கருணாநிதி நெகட்டிவ் வரட்டும், கலரில் கொளுத்தலாம் கொளுத்தலான்னாரு. ஒரு நாள் தினத்தந்தி பத்திரிகையில் இன்னும் இரண்டு மூன்று நாட்களில் உலகம் சுற்றும் வாலிபன் இந்தந்த தியேட்டர்களில் ரிலீஸ்னு வந்தது.
மூக்கா முத்து சொன்னார், என்ன தலைவா உங்களை நம்பி சேலையை கட்டிக்கிறேன்ட்டேன், படம் ரிலீஸ் ஆக போகுது, நான் சேலையை கட்டிக்கிறேன் எப்படி கட்ட முடியும், மானமே போயிருமேன்னார். இல்லையா பார்ப்போம் எப்படி ரிலீஸ் ஆகுதுன்னு பார்ப்போம்னார். எம்ஜிஆர் பாம்பேக்கு படப்பெட்டியை அனுப்பி கலர்லாம் அங்கே பண்ணி ஒரு ஸ்பெஷல் ஃப்ளைட்டில் வந்து இறங்கிட்டார். மதுரை மீனாட்சி தியேட்டர் காலையில் ஃபஸ்ட்டு ஷோ ஷோ தமிழ்நாட்டில் எட்டு மணிக்கு ரிலீஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரிலீஸ் ஆகி மிக பிரம்மாண்டமாக அந்த படம் ஓடிச்சு. கடைசி நம்ம எம்ஜிஆர் ரசிகர்கள் என்ன பண்ணாங்க தெரியுமா? மூக்கா முத்துவுக்கு ஆளுக்கு காசு போட்டு ஒவ்வொருத்தரும் ஒரு சேலை, சில பேர் வளையல், சில பேர் குங்குமம், இதெல்லாம் இவருக்கு அனுப்பி, எங்கள் தலைவர் படம் ரிலீஸ் ஆகாது நீங்களே சேலையை கட்டிக்குவோம், நீங்களே இத்துடன் சேலையை அனுப்பியிருக்கிறோம் வாங்கிக்கோங்க. போஸ்ட் ஆஃபீஸ்காரன் சொல்லிட்டான் மதுரை முத்துட்ட, சார் ஒரு நாளைக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் போகுது, இது வருது சார் பார்சலு சேலை. சேலை கடைக்காரங்களுக்கெல்லாம் நல்ல வியாபாரம். அவன் சொல்லிட்டான். அப்புறம் முத்து சொன்னார், ஐயோ எனக்கு வர்ற பார்சல்லாம் திருப்பி அனுப்பியான்ட்டார். சார் திருப்பி அனுப்ப அட்ரஸே போடல சார், அப்போ வச்சு கொளுத்தியான்னு. அவ்வளவு கேவலப்படுத்தப்பட்டார் வந்து மதுரை முத்து. அதையெல்லாம் எதிர்த்து ரிலீஸ் பண்ணார்.